Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம், சிவப்பு சிறப்பு.
Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks. We accept bulk orders.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் அடுத்த நூறு நாட்களுக்கு எப்படி இருக்கும்? இன்னுமாடா அந்த ஏழரை சனி முடியல? முடியாது சார். ஏன்னா அது ஏழரை சனி. இப்போதான் அஞ்சு வருஷம் தாண்டி இருக்கீங்க, அடுத்த ரெண்டரை வருஷம் இருக்கு. வக்கரம் பெற்ற ரெண்டாம் இடத்து சனி என்ன செய்வார்? உங்களுடைய பண வரவை தடுத்து விட்டார். இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கும் அல்லது புதிய பணியே கிடைக்கும். உச்சம் பெற்ற குரு பகவான் கடன்களை தீர்க்கிறார். ஃபர்ஸ்ட் கையெழுத்தே வறுமை ஒழிப்பு தான். ஆறாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும்போது எதிரிகள் எல்லாம் ஒழிந்து விடுவார்கள். உங்கள் நீங்க நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க யாரும் உங்க முன்னாடி வரமாட்டாங்க. அவர்கள் தன்னால் காணாமல் போய்விடுவார்கள். பன்னிரெண்டாம் இடம் என்பது டூர், இன்பம், அயன சயனஸ்தானம். அந்த இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது ஒய்ஃபோட ஒரே ட்ரிப்பு தான். அடுத்து அடிக்கிறார் பாருங்க, இங்கதான் ஒரு ட்விஸ்ட். என்ன? குரு உங்க ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ரெண்டாம் இடம் என்பது என்ன? தனஸ்தானம், காசு, பணம், துட்டு, மண்ணி மண்ணி. ஏற்கனவே ராசியிலே ராகு, ராசியில ராகு இருந்தா என்ன ஆகும்? மனைவியோட பெரிய பிரிவினையை உண்டு பண்ணும், சந்தேகங்களை உண்டு பண்ணும். நீ யார் கூட பேசிட்டே இருக்க போன்ல, எனக்கு டவுட்டா இருக்கு போன்ற எண்ணங்கள் வரும். மூன்று பத்துக்குடைய செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுகிறார். செவ்வாய் ஆட்சி பெற்ற அப்புறம் என்னங்க ஆகும்? தொழில் பிச்சுக்கிட்டு ஓட போகுது. சுக்கிர பகவான் நீச்சம், கலத்திரக்காரகன் அவர்தான், அவர் நீச்சம் அடைந்து விடுகிறார். ஏழு கூடிய சூரியனும் நீச்சமாகிறார். இது ஒரு டஃப்பான டைம். இது அக்டோபர் மாதம் பதினேழுல இருந்து நவம்பர் மாதம் இருபது வரை. உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் அடுத்த நூறு நாட்களுக்கு எப்படி இருக்கும்? கும்பராசிக்காரர்கள்னாலே ஒரே குதூகலம் தான். கும்பராசிக்காரர்கள் எப்பொழுதும் நகைச்சுவை உணர்வுடையவர்கள். சில்ட்ரன்ஸ் ஆஃப் சனி பகவான், பொய் சொல்ல தெரியாது, திருட தெரியாது, நல்லவர்கள். இந்த கும்பராசிக்காரர்கள் படுகின்ற பாடு, இந்த ஐந்து வருடமா இவர்கள் பட்ட பாடு, உண்ணுமாடா அந்த ஏழரை சனி முடியல? முடியாது சார். ஏன்னா அது ஏழரை சனி. இப்போதான் அஞ்சு வருஷம் தாண்டி இருக்கீங்க, அடுத்த ரெண்டரை வருஷம் இருக்கு. ஒரு பக்கம் இந்த சனீஸ்வரன் ரெண்டாம் இடத்தில் அமர்ந்து வக்கரம் பெற்று, நன்றாக யோசித்து பாருங்கள். நான் சொல்ற கமெண்ட்டுக்கு கீழே கமெண்ட்ல போடுங்க. ஜூலை மாசத்துக்கு அப்புறம் காசு இருந்தா சொல்லுங்க. ஜூலைக்கு அப்புறம் ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் மூணு மாசம் பரம ஏழ்மைக்கு தள்ளியிருப்பார். காரணம் என்னவென்றால் ரெண்டாம் இடத்திலே சனி வக்கரம் பெற்றார். இது எல்லாருக்கும் தெரியும், that you know well. உங்கால் தான், உங்க ராசிநாதன் தான் சனி இருந்தால் அவர் தான் சட்டப்படி நடக்கிறவராச்சே. ரெண்டாம் இடத்தில் அமர்ந்து வக்கரம் பெற்று விட்டார். வக்கரம் பெற்ற ரெண்டாம் இடத்து சனி என்ன செய்வார்? உங்களுடைய பண வரவை தடுத்து விட்டார். இப்போ இதெல்லாம் மாறப்போகுது. ஒரு நல்ல செய்தியோடு வந்திருக்கேன் உங்களுக்கு, சரியா? அதை பற்றி தான் பேச போகிறோம். இந்த நூறு நாள் பதிவுடைய நோக்கமே என்னவென்றால் நண்பர்களே, ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல நீங்கள் ஒரு ஒரு டார்கெட் வச்சிருந்திருப்பீங்க. இந்த வருடத்தினுடைய இறுதிக்குள் நான் என் மனைவிக்கு ஒரு ரெண்டு பவுன் செயின் போடணும். மிடில் கிளாஸ் மக்களுடைய எளிய ஆசையை நான் சொல்கிறேன், நான் ரொம்ப பெருசெல்லாம் சொல்லலை. ஒரு சின்னதாக ஒரு லோன் போட்டு ஒரு கார் வாங்கணும், இது போல இதெல்லாம் நீங்கள் சேமித்து வச்சுருப்பீங்க. அதெல்லாம் இந்த கனவுகள் நிறைவேறாமல் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறதே. இந்த ஏழரை சனிங்கிறாங்க, அதுங்கிறாங்க, இதுங்கிறாங்க. என்ன செஞ்சால் எந்த டைமில் செஞ்சால் அது ஒர்க் அவுட் ஆகுங்கிறத பற்றி பேச தான் இது வந்திருக்கும். இப்போது ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறான், பன்னிரெண்டு கோடியனும் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறான். ஆக அதனால தான் தனப்பிராப்தி ஸ்டாப். இது நல்லா இருக்குன்னு தெரியும். இப்போது இந்த நூறு நாட்களில் மிக முக்கியமான பயிற்சியாக கருதப்படுவது ரெண்டு மூணு விஷயம்தான். ஒன்று குருவினுடைய அதிச்சாரம், ரெண்டாவது சுக்கிரனுடைய நீச்சம், மூன்றாவது சூரியனுடைய நீச்சம், நான்காவது செவ்வாயுடைய ஆட்சி. இவ்வளோ பேர் வரிசையாக இருக்காங்க. நான் ஒன்று ஒன்றா சொல்ல போகிறேன், சரியா? கவனமாக கேளுங்கள், நான் சொல்லும்போது டிஸ்ட்ராக்ட் ஆகாதீங்க. இப்போது உங்கள் ராசிநாதன் யாரு? சனி பகவான். அவர் வக்கரம் அவரை விட்டுருங்க. இப்போது உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவான் ஆறாம் இடத்திற்கு அதிச்சார பயிற்சி அடைகிறார். எப்போ? அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி. சரி, இவர் அதிச்சார பயிற்சி அடைஞ்சால் என்ன ஆகும்? என்ன ஆகும் என்றால் உங்களுக்கு ஆறாம் இடத்தில் அதிச்சார பயிற்சி அடைகிறார், உச்சம் பெறுகிறார். ஆறாம் இடம் என்பது என்ன? ரண ருண ரோக சத்துருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டம். அதே ஆறாம் இடம் என்பது புதிய பணி. இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கும் அல்லது புதிய பணியே கிடைக்கும். சில பேர் எதிர்பார்த்த இடத்துக்கு வேலைக்கே போயிருவீங்க. நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன் சார், என் லைஃப்பில் நான் இந்த இந்த கம்பெனிக்கு நான் போகணும், இந்த கம்பெனி ஒரு ஓஇஎம், இந்த கம்பெனியில் நான் அந்த யூனிஃபார்ம் போட்டு அந்த கம்பெனி பஸ்ஸில் உட்காந்து போகணும் சார், இதெல்லாம் என் ஆசை சார். அது அப்படியே நிறைவேறும். காரணம் என்னவென்றால் ஆறாம் இடத்திலே குரு பகவான் ஆட்சி உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற குரு பகவான் கடன்களை தீர்க்கிறார். ஃபர்ஸ்ட் கையெழுத்தே வறுமை ஒழிப்பு தான், கடன்களை தீர்க்க. ஏன்? ஏன்னா உங்களுக்கு ரெண்டு குடையவன் அந்த குரு, ரெண்டு குடையவன் பதினொன்று குடையவன். கும்பராசிக்காரர்கள் அடிக்கடி நான் கிண்டலாக சொல்லுவேன், கும்பராசிக்காரர்கள் குருவை பாக்கெட்லேயே போட்டு சுத்துறார்கள். காரணம் என்னவென்றால் குரு உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்குடையவர், இம்யூனிட்டி அவைலபிள், பக்கத்திலே இருக்கார். குரு பகவான் காசு கொடுங்க அப்படின்னா கொடுத்துருவார். ஏன்னா அவர் ரெண்டாம் இடத்துல இருக்கார், ரெண்டு குடையவர். அவர் போய் உச்சமாகிறார். அதே மாதிரி பதினொன்று கூடியவர், லாபத்துக்குடையவர். நீங்க குரு தான் உங்களை காப்பாற்ற போறார், வேற யாரும் கிடையாது. ஏன்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு பாதகாதிபதி, உங்களுக்கு குரு தான் உங்களை காப்பாற்ற போறார். இந்த குரு பகவான் உச்சம் பெறும்போது சகல சௌபாகியமும் கிடைக்க போகிறது. வறுமை ஒழியும். வறுமை எப்படி ஒழியும்? புதுசாக ஒரு வேலை கிடைச்சா ஒழியும். அப்போது நான் ஏற்கனவே பார்த்துட்டு இருக்க வேலையோட ஒரு அடிஷனல் வேலை எனக்கு வரப்போகுது, அந்த வேலை நான் பிஸியாவேன், அது எனக்கு ரெவென்யூ தரப்போகுது. சார் நான் வந்து ஏழு டு மூன்றரை சார் கம்பெனியில் ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் சார், மூன்றரை மணிக்கு வந்துடுவேன், நாலு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் வீட்டில் செய்கிற மாதிரி ஒரு குடிசை தொழில் மாதிரி ஒரு மிஷின் வாங்கி நாலு மிஷின் வாங்கி போட்டேன், அதுக்கு ஆர்டர் பிஸி ஆயிடுச்சு, இப்போ நான் கம்பெனி போகிறதுக்கே நேரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன் ஆக்கி விட்டுருவார். பண வரவை எங்கிருந்து கொடுப்பது? நம்ம திருட முடியாது, ஏமாற்ற முடியாது. நமக்கு தெரிந்ததெல்லாம் உழைப்பு மட்டும்தான். அந்த உழைப்பை எந்த வடிவத்தில் தரலாம்? பல பேர் இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சராக இருப்பீங்க, நிறைய பேர் சில பேர் வந்து அந்த யூடியூப் டெவலப்பர் இது மாதிரிலாம் இருப்பீங்க, அல்லது ஆலோசகராக இருப்பீங்க, கவுன்சிலராக இருப்பீங்க. சார் எனக்கு நல்லா கராத்தே தெரியும், அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க, நீங்கள் அவங்களுக்கு கராத்தே சொல்லிக் கொடுப்பீங்க போன்ற விஷயங்கள்லாம். அந்த நேரத்தை பயனுள்ளதாக்கி அது மூலம் மாதம் ஒரு அமௌண்ட் அதை வச்சு வாடகை கட்டிடலாம். ஏதோ ஒரு வறுமை ஒழிய போகிறது. இப்போ ஆறாம் இடத்துல குரு பகவான் உச்சம். அதே நேரத்தில் விமர்சனங்கள், மறைமுக விமர்சனங்கள். ஆறாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும்போது எதிரிகள் எல்லாம் ஒழிந்து விடுவார்கள். உங்கள் நீங்கள் நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க யாரும் உங்க முன்னாடி வரமாட்டாங்க. அவர்கள் தன்னால் காணாமல் போய்விடுவார்கள் ஆறாம் இடத்திலே உச்சம் பெறும்போது. ரைட். ஆறில் இருக்கின்ற குரு பகவான் ஸ்ட்ரெயிட்டாக எதை பார்க்கிறார்? உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் இடம் என்பது என்னன்னா உங்களுடைய தொழில் ஸ்தானம், உங்களுடைய வேலை. வேலையை பார்த்துறார். என் வண்டி ஓடவே இல்லை சார், ரெண்டு வருஷம் ஆச்சு, ஆக்சிடென்ட் ஆகி நிறுத்தினதோடு சரி, இந்த வண்டி அங்கேயே தான் நிற்கிது. அதுக்கப்புறம் நான் வண்டி எடுக்க பெரிய முயற்சி பண்ணல சார், பிஸ்னஸே மாற்றிட்டேன், இனிமேல் அந்த பிஸ்னஸும் சேர்ந்து பண்ண போகிறீங்க. பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது புதிய பணி அசைன் ஆகும். ஏற்கனவே நான் ஒரு ஜாபில் இருக்கேன், எனக்கு ஒரு புது ஜாப் கிடைக்க போகுது, ரெண்டு வேலை இப்போ நான் பார்க்க போகிறேன் போன்றவைகள் ஏற்படும். பத்தாம் இடம் என்பது ஜீவனஸ்தானம். ஜீவனஸ்தானம்னா என்ன? போஜனம்னு பேர். போஜனம்னா இப்போ தினசரி நான் வந்து எனக்கு சாப்பிட்றதுக்கு இந்த வேலை கரெக்டாக இருக்குது, நான் வேலைக்கு போகிறேன், வரேன், வாடகை கட்டுறேன், இந்த காசை வச்சு நான் இஎம்ஐலாம் கட்டிக்கிறேன், நான் சாப்பிட்டுக்கிறேன், வாழ்ந்துக்கிறேன். இப்படி இருந்த வாழ்க்கை மாறி பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது இன்னொருத்தர் ஒருத்தரோட சேர்ந்து வேலை பார்க்குற மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைத்து அது மூலம் வரக்கூடிய பணத்தால் ஒரு லக்ஸுரி லைஃப் ஸ்டார்ட் ஆகுது. அந்த லக்ஸுரி லைஃபோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் காலடி எடுத்து வைக்கிறீங்க. லக்ஸுரி லைஃப்னா என்ன? நமக்கேற்ற லக்ஸுரி லைஃப் சார். ஒரு ரொம்ப காஸ்ட்லியான சோஃபா, காஸ்ட்லியான டிவி, காஸ்ட்லியான காரு. நமக்கு தெரிஞ்ச லக்ஸுரி லைஃப் வேறு. நம்ம என்ன பங்களாவாக கட்ட போகிறோம்? நான் எளிய மக்களோடு பிரயாணிப்பவன். நான் இதா ஒரு யதார்த்தமாக பேசுகிறேன். பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ சில பேருக்கு வாரா கடன்கள்லாம் வந்து சேரும். நான் ரெண்டு மூணு கம்பெனியில் வேலை செஞ்சேன் சார், அங்கேருந்து செட்டில்மெண்ட் பணம்லாம் வரவே இல்லை, கேட்டிருக்கேன், கேஸ் போட்டிருக்கேன், அதெல்லாம் சரியாயிடும், செட்டில்மெண்ட் பணம் வந்துடும், அரியர்ஸோடு வரும். அதான் அதில் இருக்கக்கூடிய பெரிய ப்ளஸ். அடுத்ததாக குரு பகவான் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். உங்களுக்கு ஏதாவது சொல்ல முடியாத பிரச்சனைகள், இல்லற வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் சரியாயிடும். பன்னிரெண்டாம் இடம் என்பது டூரு, இன்பம், அயன சயனஸ்தானம். அந்த இடத்த குரு பகவான் பார்க்கும்போது ஒய்ஃபோட ஒரே ட்ரிப்பு தான், ஒரே ட்ரிப்பு தான். கன்னியாகுமரியில் தொடங்கி காஷ்மீர் வரைக்கும் ஒரே ட்ரிப்பாக சுற்றிட்டே இருப்பீங்க. ஸோ இந்த இதெல்லாம் எப்போ? அக்டோபர் எட்டுலேருந்து நவம்பர் ரெண்டு ரெண்டாவது வாரம் வரைக்கும் மனைவியுடன் மகிழ்ச்சி உண்டாக போகிறது. சொல்ல முடியாத பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகிறது. சுபவிரயங்கள் ஏற்பட போகிறது. அடுத்து அடிக்கிறார் பாருங்க, இங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு. என்ன? குரு உங்க ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ரெண்டாம் இடம் என்பது என்ன? தனஸ்தானம். காசு, பணம், துட்டு, மண்ணி மண்ணி. ரெண்டாம் இடத்தை பார்த்து விட்டார். உலகத்தில் A B C D E F G H எத்தனை வைட்டமின் வேணால் இருந்துட்டு போகுது. முக்கியமான வைட்டமினே project M, M for money, எம்முங்கிற vitamin வரப்போகுதுங்க. ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது பண வரவு, அது ஏற்கனவே சொன்னேன், புதிய பணி அசைன் ஆக போகுது, தொழில் பிச்சுக்கிட்டு ஓட போகுது, பணம் வரப்போகுது. இது மூணு இன்டர்லிங்க் ஆகுதா? விட்டுருங்க, அவ்வளோதான். இதோட குரு தர்ம அற்புத பலன்கள் முடிஞ்சு போச்சு. இது எப்போ? அக்டோபர் எட்டுலேருந்து நவம்பர் செகண்ட் வீக் வரைக்கும். ரைட். இப்போ அடுத்து போகலாம். நாலு ஒம்பது கூடிய சுக்கிரன் யார்? எப்படி சுற்றி பார்த்தாலும் அவர் உங்களுக்கு பாதகாதிபதி. அவர் உங்களுக்கு நீச்சமாக போகிறார். எப்போ? அக்டோபர் பதினாறு தேதிக்கு அப்புறம், பதினேழு தேதிக்கு அப்புறம் நீச்சமடைந்து விடுகிறார் கன்னியில். இதனால் என்ன ஆகும்? என்ன ஆகும்னா மனைவியுடன் மிகப்பெரிய பிரச்சனை வரும். ஜாக்கிரதையாக இருங்க.
ஏற்கனவே ராசியிலே ராகு, ராசியில் ராகு இருந்தால் என்ன ஆகும்? மனைவியோட பெரிய பிரிவினையை உண்டு பண்ணும், சந்தேகங்களை உண்டு பண்ணும். நீ யார் கூட பேசிட்டே இருக்க ஃபோனில், எனக்கு டவுட்டாக இருக்குது போன்ற எண்ணங்கள் வரும். தேவையே இல்லாத ஒரு பிரச்சனைக்கு அது நோட்டீஸ் வரைக்கும் கொண்டு போயிடும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, நமக்கு நேரம் சரியில்லைங்கும் போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நமக்கான விஷயங்களில் நம்மளை எல்லாரும் பார்க்குறாங்கங்கிறது புரிஞ்சு நடந்துக்கணும். காரணம் என்னவென்றால் ராசியிலே ராகு பகவான் வரும்போது எண்ணங்கள் தடுமாறும். நிறைய பேர் கெட்ட கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாவீங்க. காரணம், ராசியிலே ராகு இருக்கும் பொழுது புத்தி தடுமாறும், போகங்களுக்கு இழுத்து செல்லும். கிளப்புக்கு போகிறது, புது புது பழக்கம் வரும், பார்ட்டிக்கு போகிறது, ஃபன் பண்ணுறது போன்ற எண்ணங்கள்லாம் வரும். அது பின்னாடி போயிடாதீங்க. போனீங்கன்னா உங்கள் குடும்பம் மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்கும். காரணம், சுக்கிர பகவான் நீச்சம், கலத்திரக்காரகன் அவர்தான், அவர் நீச்சம் அடைந்து விடுகிறார். ஏழு கூடிய சூரியனும் நீச்சமாகிறார். இது ஒரு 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 டஃப்பான டைம். இது அக்டோபர் மாதம் பதினேழுலேருந்து நவம்பர் மாதம் இருபது வரை மனைவியிடம் மக்கு மாதிரி இருங்க. ஒன்று அமைதியாக இருக்கணும். சில பேர் டைவர்ஸ் ப்ரப்போசல் தயவுசெய்து கொடுக்காதீங்க, கொடுத்தீங்கன்னா மாட்டிப்பீங்க, பண்ணாதீங்க, பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விட்டுரும். இல்லை என் ஒய்ஃப் கூட பஞ்சாயத்து எதுவும் பண்ணாதீங்க, எதுவும் பண்ணாதீங்க, அமைதியாக இருங்க. நவம்பர் மாதம் முடியட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் குடும்ப பிரச்சனைகளை பெரியவர்கள் முன் உட்காந்து பேசி சரி பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். இதை நீங்கள் சட்ட ரீதியாக அணுக போனீங்கன்னா இருக்கிற இருக்கிற கொஞ்ச நஞ்சம் சந்தோஷமும் போயிடும். ஏனென்றால் நான்கு ஒன்பது கூடியவன் நீச்சம். ஒரு வகையில் சந்தோஷம், ஸ்கின் ப்ராப்ளம்லாம் சரியாயிடும். ஒரு வகையில் உடஞ்சி போன ஆக்சிடென்ட் ஆன காரெல்லாம் சரியாயிடும். இந்த மாதிரி நன்மையும் சொல்லலாம். ஆனால் முக்கியமாக அவர் கலத்திரக்காரகன் என்பதால் மனைவி இடத்திலே பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். ஆஃபீஸில் பெண்களால் பிரச்சனை வரும். சமுதாய லைஃப்லையும் பெண்களால் பிரச்சனை. ராகு உடம்புலேயே உட்காந்துருக்கார். பெண்கள் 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 பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள் ஆண்கள் ஆண்கள்னு போட்டுக்குங்க. இவர்களால் தான் ஆபத்து வரும். நன்றாக புரிந்து கொள்வோம். கிரகங்களோ அல்லது எந்த ஒரு விஷயமோ அமானுஷ்யங்களோ தெய்வ சக்திகளோ எதுவுமே ஒரு ஊடகத்தின் வழியாகத்தான் பேசும். இது இது அனுபவபூர்வ உண்மை. ஒரு கண்ணாடியில் ஒரு பிம்பத்தில் ஒளி ஊடுருவக்கூடிய ஒரு, இப்போ உங்கள் மொபைல் ஃபோனு, உங்கள் டெலிவிஷனு, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ரிஃப்ளெக்ஷன் ஆகக்கூடிய விஷயங்கள், இதிலெல்லாம் தான் பேசுவோம். அதில் முக்கியமாக இப்போ நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறது மொபைல் ஃபோன். மொபைலை தொடவே தொடாதீங்க, தூக்கி போட்டுருங்க. மொபைலை தொட எந்த கம்யூனிகேஷனும் தேவையில்லாமல் எதுவும் பேசாதீங்க. தேவை உங்களுக்கு ரொம்ப தேவைப்பட்டால் பட்டன் ஃபோன் வாங்கி வச்சுக்கோங்க. காரணம், இந்த வாட்ஸ்அப் இருந்தால் தானே பிரச்சனை, வாட்ஸ்அப்பே வேணாம் போ என்று மாறிவிடுங்கள். காரணம், அத்தனை ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நேரம் இந்த அக்டோபர் பதினாறுலேருந்து நவம்பர் இருபது வரை சந்தேகப்படுகின்ற நேரம். ரைட். அடுத்து சூரிய நீச்சம் என்பதால் என்னாகும்? ஹார்ட் பேஷண்ட்ஸ் பத்திரமா இருங்க. எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உடையவர்கள், மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனை உடையவர்கள் ஜாக்கிரதை. அரசியலில் இருக்கிறவங்க, பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க, பிரபலங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. காரணம், அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். பிரபலத்தினுடைய பெயர் கெடும்படியான ஒரு விஷயம், ஏதேனும் ஒரு ரிமார்க் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். சூரியன் நீச்சம் என்பதால் மனைவியுடைய ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக அவங்களை ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் பார்த்துக்கோங்க. மனைவிக்கு பிரச்சனைகள் வரும். ரைட். இப்போ நல்ல விஷயம் பேசுவோம். மூன்று பத்துக்குடைய செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுகிறார். எப்போ? அக்டோபருடைய எண்டிலிருந்து நவம்பர் எண்டு வரை.
ரைட்? ஸோ அப்போது அந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும்போது என்ன ஆகும்? செவ்வாய் ஆட்சி பெற்றா அப்புறம் என்னங்க ஆகும்? விருச்சிகத்தில் ஆட்சி பெற்றா தொழில் பிச்சுக்கிட்டு ஓட போகுது. ஏற்கனவே சொன்னேன், அது குரு பகவான் வேற பார்த்துடுறாரு. பத்தாம் அப்போ ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கெல்லாம், யாரெல்லாம் நிலத்தை கட் பண்ணி கட் பண்ணி ஒரு பாகம் பாகமாக லே அவுட்டு போட்டு விற்கிறாங்க பார்த்தீங்களா, அவர்களுக்கெல்லாம் நல்ல நேரம். ஆயுதங்கள்லாம் பண்ணுறாங்க பாருங்கள், இந்த சர்ஜரிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ், கத்தி, இந்த டாக்டர் டாக்டருடைய எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுறாங்கல்ல, அவர்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான நேரம். ஸோ இப்போது இதெல்லாம் தான் கும்பராசிகளுக்கு நடக்கக்கூடிய விஷயம். ஒரே ஒரு விஷயந்தான் சொல்கிறேன், உங்களுடைய தகுதியில் ஜாக்கிரதையாக இருங்க. உங்கள் தகுதிக்கேற்ற நண்பர்களை வச்சுக்கொள்ளுங்க, தகுதிக்கேற்ற ஆளுங்களோட பேசுங்க, தகுதி குறைந்த நண்பர்களோட பழக கூட பழகாதீங்க. மிகப்பெரிய ஆபத்தில் சென்று சோஷியல் மீடியாவில் போயிட்டு தெரியாத பேஜுக்கு லைக் பண்ணுறது, தெரியாதவங்களுக்கு கமெண்ட் பண்ணுறது, யாருனே தெரியாதவங்கள்ட்ட பேசுறது, இதெல்லாம் தயவுசெய்து நிறுத்திக்கோங்க. மற்றபடி தொழில் நல்லா இருக்க போது, பணம் நல்லா வரப்போகுது. மனைவி இடத்துல ஜாக்கிரதையாக இருங்க. மற்ற பெண்கள் நமக்கு வேணவே வேணாம், பெண் அப்படிங்கிற வடிவமே வேண்டாம், கடும் பிரம்மச்சரியாக மாறிடுங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. அப்போ கும்பராசிக்காரர்கள் ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும். டிசம்பர் மாதம் என்ன சார் ஆகும்? அப்போ சொல்லவே இல்லை. டிசம்பர் மாதம் சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார். சனி உங்களுக்கு மீதி நல்லது செய்வார். அவ்வளோதான், அதோட நியூ இயர் வந்துடும். ஸோ இதுக்காக தான் இந்த பதிவு. ஸோ இதில் வீக்னஸ் ஆன சூரியனை சரி பண்ணுறதுக்கு என்ன செய்யணும்? காலைல சூரியனை வணங்கினா போதும். சுக்கிரனை சரி பண்ணால் என்ன செய்யணும்? பக்கத்தில் இருக்க லக்ஷ்மி கோயில், அதாவது பெருமாள் கோயிலுக்கு போய் தாயாரை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வழிபடுங்க இந்த ஒரு மாதமும். இதை மட்டும் செய்தால் போதும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். I B C customer care executives உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட என் கூட பேசலாம். உலகத்தில் ரொம்ப ஈஸியான வேலை என் கூட பேசுறது தான். ஃபேமிலி ஜாதகமாக பார்த்துக்கோங்க. நிர்வாகம் நிறைய சலுகைகளை அறிவித்திருக்கிறது. உங்களுடைய அழைப்பிற்காக காத்திருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு ஆடி வர்றா ஓடி வர்றா எங்க ஊரு கருப்பசாமி, ஆடி வர்றா ஓடி வர்றா எங்க ஊரு கருப்பசாமி, அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks. We accept bulk orders.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.